Tiruvallur அருகே கசவநல்லாத்தூர் தண்டலம் கிராமத்தை இணைக்கும் வகையில் கூவம் ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் என முதல்வர் அறிவிப்பிற்கு கிராம மக்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கிராம மக்களின் 100 ஆண்டுகள் கனவை முதல்வர் நிறைவேற்றி தந்திருப்பதால் மக்கள் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். கடம்பத்தூர் ஒன்றியம் தண்டலம் கிராமத்தில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியைச் சேர்ந்த பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், கர்ப்பிணி தாய்மார்கள், நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செல்லவும், பேருந்து நிலையம், ரயில் நிலையம், அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வரவும் கிராமத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கடம்பத்தூருக்கு கூவம் ஆற்றை கடந்து சென்று வருகின்றனர். தண்டலம் கிராமத்திலிருந்து கடம்பத்தூருக்கு செல்ல பேருந்து வசதியும் கிடையாது. மேலும் தண்டலம் கிராமத்திலிருந்து கடம்பத்தூருக்கு செல்ல நேரடி இணைப்பு சாலை வசதி கிடையாது. இதனால் மழைக்காலங்களில் கூவம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது தண்டலம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் பிஞ்சிவாக்கம் அகரம் வழியாக சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு கடம்பத்தூருக்கு அவதிப்பட்டவாறு சென்று வருகின்றனர். எனவே தண்டலம் அருகே உள்ள கூவம் ஆற்றின் குறுக்கே மேம்பாலம் கட்டித்தர வேண்டும் என அப்பகுதியைச் சேர்ந்த போராளி விக்ரம் ஆதித்யன் தலைமையில் கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து உண்ணாவிரத போராட்டம் என பல்வேறு கட்டங்கள் போராட்டங்களை மேற்கொண்டனர். மேலும் நுங்கம்பாக்கம், போலிவாக்கம், மேல்நல்லாத்தூர், கீழ்நல்லாத்தூர், வெள்ளேரித்தாங்கல், கொப்பூர், பாப்பரம்பாக்கம், புதுவள்ளூர், இலுப்பூர் மற்றும் வலசைவெட்டுக்காடு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் உரம் மற்றும் பூச்சி மருந்துகள், விதைகள் வாங்க கடம்பத்தூருக்கு செல்ல வேண்டும். ஆனால் சரியான நேரடி இணைப்பு சாலை இல்லாததால் பலதரப்பட்ட மக்களும் அவதியுற்று வருகிறார்கள். இந்நிலையில் பொன்னேரியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு வந்திருந்த முதல்வர் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். அதில் ஒன்றான கசவநல்லாத்தூர் தண்டலம் இரு கிராமத்தை இணைக்கும் வகையில் கூவம் ஆற்றின் குறுக்கே 20.37 கோடியில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் என அறிவித்திருந்தார். முதல்வர் அறிவிப்புக்கு கிராம மக்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மக்களின் 100 ஆண்டுகள் கனவான உயர்மட்ட மேம்பாலம் மற்றும் பேருந்து வசதிக்கு உத்தரவிட்ட முதல்வருக்கு அம்மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.